فما لكم في المنافقين فئتين والله أركسهم بما كسبوا أتريدون أن تهدوا من أضل الله ومن يضلل الله فلن تجد له سبيلا. ودوا لو تكفرون كما كفروا فتكونون سواء فلا تتخذوا منهم أولياء حتى يهاجروا في سبيل الله فإن تولوا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்தை பலவீனமானவனாகவே படைத்திருக்கின்றான். இந்த மனிதனுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் பல்வேறு பலவீனங்களை கொடுத்த நிலையில் படைக்கப்பட்டாலும் இறைவனால் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற அந்த பலவீனங்களும் கூட ஒரு மிகப்பெரிய அருட்கொடையாகத்தான் இருக்கின்றது. அல்லாஹ் தாலா நமக்கு வழங்கியிருக்கின்ற அருட்கொடைகளை எண்ண முற்பட்டால் ஒரு காலத்திலும் அதனுடைய முடிவுக்கு நாம் வந்துவிட முடியாது. அந்த அருட்கொடைகளில் ஒன்றுதான் இறைவன் நமக்கு வழங்கி இருக்கின்ற சில பலவீனங்கள். அந்த பலவீனங்களே மிகப்பெரிய அருளாக நமக்கு அமைந்திருக்கிறது. உதாரணமாக நாம் அன்றாட வாழ்வில் சந்திக்கின்ற ஒரு பலவீனம் மறதி. நமக்கு பல செய்திகள் மறந்திருக்கும், பல சம்பவங்கள் மறந்திருக்கும், பல்வேறு நினைவுபடுத்தப்பட்ட விஷயங்கள் மறந்திருக்கும். இதற்காக நம்ம பல இடங்கள்ல கஷ்டமும் பட்டிருக்கிறோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா, லிப்டே இல்ல, முப்பது மாடி ஒருத்தன் ஏறிட்டான். முப்பதாவது மாடி ஏறும்போதுதான் தெரியுது அந்த ரூம் சாவி கீழே வச்சுட்டு வந்துட்டான்னு. இவன் எப்படி மறந்துட்டு வந்ததுக்காக வேண்டி வேதனைப்படுறானோ அது மாதிரி வாழ்க்கையில பல சந்தர்ப்பங்களில் பல விஷயங்களை மறந்துவிட்டு நாம வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறத பாக்கிறோம். பல காரியங்கள் பின்னடைந்து போய்விடுகின்றன. பல்வேறு விஷயத்தில் நம்ம தோற்றும் போய்விடுகின்றோம். ஆனால் அதை அதற்கு நிவாரணம் பல வகை இருக்கின்றது. அதையெல்லாம் விட இப்படி நமக்கு சில இழப்புகளை தருகின்ற இந்த மறதி நமக்கு வழங்கப்பட்டதற்கு காரணம் என்னவென்றால், நாம இந்த உலகத்துல எத்தனையோ துக்கமயமான சம்பவங்களை சந்தித்திருப்போம், கசப்பான அனுபவங்களை சந்தித்திருப்போம். நாம கடந்த காலங்கள்ல பல கெட்ட நிகழ்வுகளால் பாதிக்கப்பட்டிருப்போம், பலரால் ஏமாற்றப்பட்டிருப்போம், நஷ்டம் அடைந்திருப்போம். அந்த சூழ்நிலை சூழ்நிலைகளை எல்லாம் அழுத்தம் திருத்தமா மனப்பாடமா நம்ம வச்சிருந்தோம்னு வைங்க, மீண்டும் மீண்டும் நமக்கு நினைவுக்கு வந்து அது நம்ம வாழ்க்கையே ரணமாக்கி அழிச்சிரும். மன அழுத்தத்துக்கு ஆளாக்கப்பட்டு பைத்தியக்காரனா போயிடுவான். அதையெல்லாம் இறைவன் மறக்கடிக்க செய்து என்ன செய்யறான், நம்ம நம்மளை ஒரு ஃப்ரீ ஆக்கி விடக்கூடிய ஒரு தன்மையும் என்ன செய்கிறது, இந்த மறதி என்ற பலவீனத்தால் இருக்கின்றது. அது இருக்கிறதுனாலதான் நம்ம பல துக்கமான சம்பவங்களையும் மறந்துடுறோம், கசப்பான அனுபவங்களையும் மறந்துடுறோம். ஒரு காலத்துல யாராவது நம்மளை திட்டி இருந்தாலும் கூட, இழிவுபடுத்தி இருந்தாலும் கூட, அது கூட நமக்கு மறந்து போய் விடுகிற காரணத்தினால்தான் அது நம்ம உள்ளத்தை பாதிக்காத அளவுல இருக்குது. இது மறதியினால் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அருள். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட அந்த தன்மை நமக்கு அழகா சொல்லித் தராங்க. எப்படி சொல்றாங்க, நம்ம யாராவது ஒருத்தங்க வந்து நல்ல கனவு கண்டவனு வைங்க, அவங்க வந்து யார்ட்டையும் சொல்ல வேண்டாம், நெருக்கமானவர்களை தவிரன்ட்டாங்க. ஆனா கெட்ட கனவை கண்டால் அது சைத்தான் இருந்து தான் வருது, நீங்க அதை யார்ட்டையுமே சொல்லக்கூடாது அப்படின்ட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கெட்ட கனவு கண்டா யார்ட்டையுமே சொல்லாதீங்கன்னு சொன்னதே அதை குழி தோண்டி புதைக்கிறதுக்கு தான். ஏன்னா நம்ம யார்ட்டையோ சொன்னோம்னு வைங்க, அவங்க அது அதுக்கு ஒரு தத்துவம் சொல்லுவாங்க, இன்னொரு ஆள்கிட்ட சொல்லும் போது அவங்க அதற்கு ஒரு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப சொல்ல சொல்லத்தான் அது அழுத்தமா மனப்பாடம் ஆகும். நம்ம எந்த ஒன்றையும் மனசுல இப்ப உலகத்துல எத்தனையோ காட்சிகளை காண்றோம், எல்லாம் உள்ளத்துல நிக்குது, மறந்துடுவோம். எத்தனையோ நம்ம மக்களை சந்திக்கிறோம், நம்ம ஒரு பஜாருக்கு போறோம், பல லட்சம் கணக்கான மக்களை பார்ப்போம், எல்லாருடைய முகம் உள்ளத்துல நிக்குதா, மறந்துடுவோம். எதை நாம தொடர்புடையதாக ஆக்குறோமோ அதுதான் ஞாபகத்துக்கு இருக்கும். அப்ப இந்த கனவை நான் நேற்று நைட்டு ஒரு ரெண்டு மணி போல இருக்கும் எந்திரிச்சிட்டு அப்புறம் மீண்டும் ஒரு தூங்கினேன், அதுக்கப்புறம் ஒரு கனவு கண்டேன், இப்படி தொடங்கினான்னு வைங்க, அதை எடுத்து சொல்லி எடுத்து சொல்லி எடுத்து சொல்லி அப்படியே அழுத்தமா வந்துரும். அந்த கெட்ட கனவுனால பல நாள் வந்து இவன் கேட்டுக்கிட்டு போயிருவான். அப்ப இதற்காகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை மூடி வச்சிருங்க, யார்ட்டையும் சொல்லிடாதீங்கன்னு சொன்னாங்க பாருங்க. இந்த ஒரு அழகான மருந்தின் மூலமாக நாம இன்னைக்கு வாழ்க்கையில எத்தனையோ கெட்ட கனவு கண்டிருப்போம், சொல்லாம இருந்தனாலே மறந்தே போயிருக்கும் நமக்கு, எத்தனை கண்டோம்னு நமக்கே தெரியாது. இப்படியெல்லாம் பல கசப்பான அனுபவங்கள், துக்கமான சம்பவங்கள், கெட்ட காரியங்கள், நஷ்டங்கள், நமக்கு ஏற்பட்ட சில துயரங்களை எல்லாம் மறதி என்கின்ற தன்மை இருக்கிற காரணத்தினாலதான் அதையெல்லாம் நம்ம மறந்து இப்ப நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இரண்டாவது, இந்த உலகத்துல சில மறதியின் காரணத்தினால் ஏற்படுற சில மைனஸ் இருக்குது இல்ல, அந்த மைனஸுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக வந்து நமக்கு பல முக்கியமான விஷயங்கள் மறந்துடாமல் இருப்பதற்கான சில வழிவகைகளை நாம் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். அப்ப மறதியை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்க விஷயத்துக்கு சில சலுகையை சொல்லி கொடுத்துட்டாங்க. அல்லாஹ் வந்து இந்த மார்க்கத்தை ஒவ்வொரு மனிதனுக்கும் சக்திக்கு உட்பட்டு தான் வழிவகை செய்திருக்கிறான். ஒருத்தனுக்கு நின்னு தொழ முடியுது, தொழுகணும். நின்னு தொழ முடியல, உட்கார்ந்து தொழுதரணும். உட்கார்ந்தும் தொழ முடியல, படுத்து தொழுகணும். மொத்தத்துல தொழுகணும். உள்ளூர்ல இருக்கிற நாள் ரக்காத்து, வெளியூர் போயிட்டா ரெண்டா சுருக்கிறது. இப்படியாக சலுகையாவது வழங்கப்பட்டு மொத்தத்துல தொழுகணுங்கிறத இறைவன் எப்படி இந்த சட்டங்களில் மனிதனுக்கு உட்பட்ட வகையில் அமைத்திருக்கிறானோ அது மாதிரிதான் கொடுத்திருக்கிறான்.
எந்த மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அதை நமக்கு அழகா சொல்றாங்க. உங்கள ஒருவர் தொழுவதை விட்டு மறந்து விட்டால், லுகர் இருக்குது, லுகர் நம்ம தொழுகணும், நம்ம தொழுதுகிட்டு இருக்கிறோம், யதார்த்தமா ஞாபகம் இல்லை, அஞ்சு மணிக்கு ஆஹா நீ லுகர் தொழுகலையே, கவனமே இல்லாம போயிடுச்சு என்ற மறதி. நம்ம போறோம் ரெண்டு தான் ஆச்சு, நம்ம மூணு தொழுவோம், மூணு தான் ஆச்சு, நாலு தொழுவோம் என்ற மறதி அல்ல, தள்ளி போடுவது. ஒருத்தர் வந்து காலைல பத்து மணிக்கு வேலைக்கு போனாரு, திடீர்னு பாக்குறாரு மணி அஞ்சு, அடடா லுகர் தொழுகலையே அசர் தொழுகலையே என்ற ஒரு மறதி, அவரையே அறியாத மறதி. இந்த மாதிரி மறதி வந்தால் அது பிரச்சனை இல்லை, நினைவு வந்த உடன் தொழுகட்டும். நாங்க அதே மாதிரி ஒருத்தர் நோன்பு வச்சிருக்கிறாரு, நோன்பு வச்ச நேரத்துல அவருக்கு வளமையா வந்து சாப்பிட்டு இருக்கிறாரு இல்லையா, அப்ப முதல் நாள் நோம்புல வந்து டக்குன்னு டீயை குடிச்சிட்டாரு. குடிச்சு முடிச்சு ரெண்டு மணி நேரம் கழிச்சு மதிய சாப்பாடு யோசிக்கிறார், இன்னைக்கு நோன்பு மதியம் சாப்பிடக்கூடாதுன்னு தெரிஞ்சுட்டாரு. ஆஹா மதியம் சாப்பிடக்கூடாது, ஓகே, காலைல ஒரு பதினொரு மணிக்கு டீ குடிச்சமே அது பிரச்சனை இல்லை. ஏன்னா இதை அல்லாஹ் அவனுக்கு உணவளித்தான், அவனுக்கு பானம் வழங்கினான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அது நமக்கு என்ன ஆயிடுச்சு, சலுகையா போயிருச்சு. அப்போ சில விஷயங்களை நமக்கு மார்க்கம் அதை ஏற்றுக்கொள்கிறது. சில சட்டங்களை அறகுறையா செய்யறோம்னு வைங்க, அதுல மறந்து விட்டால் அதற்கு ஒரு சலுகை. இப்ப உதாரணத்துக்கு வந்து நாலு ரக்கா தொழுகை, மூன்று ரக்கா தான் தொழுது இருக்கிறோம். ஒரு சந்தேகம், மூணு ரக்கா தொழுகிறோமா நாலு ரக்கா தொழுது இருக்கிறோமான்னு சந்தேகம். இப்ப நாலாவது ரக்காத்துல இருக்கிறோமா மூணாவது ரக்காத்தான் சந்தேகம், என்ன செய்யறது? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதுல மறதி தான், பிரச்சனை இல்லை, மூணோட தொழுது முடிச்சுங்கன்னு சொல்லல. இது வந்து ஒரு சட்டத்தை பாதி செய்து மீதி செய்யலன்னு வரும் பொழுது எது சந்தேகமா இருக்குதோ அந்த குழப்பம் வந்தால் உறுதியானதின் பக்கம் திரும்பிக் கொள்ளட்டும். மூணா நாலா என்றால் மூணு கன்ஃபார்ம், நாலா இல்லையாங்கிறதா கன்ஃபார்ம். இப்ப இல்ல, இப்ப அதான் ஒரு சர்ச்சையா இருக்குது. நாலு ரக்காத்தா மூணான்னு வரும் பொழுது மூணு நூத்து நூத்துக்கு நூறு சதவீதம் மூணு தான். அது நாலாவதா இல்லையாங்கிறது குழப்பமா இருக்கிறதுனால நாளை விட்டுரு அந்த குழப்பத்தை. மூணு முடிஞ்சிருச்சுல, இனி எந்திரிச்சு நீ ஒண்ணு தொழுதுக்க. தொழுது விட்டு அத்தகையாத்தெல்லாம் முடித்து விட்டு சலாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி மீண்டும் ரெண்டு செஞ்சுதான் எக்ஸ்ட்ரா. ஒருவேளை நம்ம இப்ப தொழுது அஞ்சாவது ரக்காத்தா இருந்தால் சைத்தானுக்கு சமுட்டி அடியா போயிடுச்சு. ஒருவேளை நாலாவது ரக்காத்தா இருந்தா கரெக்டா சட்டத்தை பூர்த்தி பண்ணாம போயிடுச்சு. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சட்டத்தை பூர்த்தி பண்றதுக்கு சிலர் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. எந்த சந்தர்ப்பத்துலனா, ஒரு நாளை வந்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நாலு ரக்காத்து லுகர் தொழுகி ரெண்டு ரக்காத்து தொழ வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ ஒரு துல்யதைன் அப்படிங்கிற ஒரு நபித்தோழர், துல்யதைன் அவருக்கு சொல்லப்படும், அந்த சஹாபி சொல்றார், என்ன தொழுகை வந்து இன்னையிலிருந்து ரெண்டு ரக்காத்தாகவே சுருக்கப்பட்டு சட்டம் அறிவிக்கப்பட்டதா அல்லது ரசூல்லா மறந்துட்டாங்களா அப்படின்னு ஒரு சர்ச்சை கிளம்புது. அப்ப ரசூல்லாட்ட கேட்கறாங்க, அல்லாஹ்வின் தூதரே நீங்க மறந்துட்டீங்களா அல்லது தொழுகை இன்னையிலிருந்து ரெண்டு ரக்காத்துன்னு அமல் மாதிரி ஆயிடுச்சாங்கும் போது நபிசுலாம் சொல்றாங்க, தொழுகை சுருக்கப்படவும் இல்லை, அது நாலு ரக்காத் தான், நான் மறக்கவும் இல்லை, நான் நாலு தான் தொலை வச்சேங்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, இல்ல நீங்க மறந்துட்டீங்க.
நீங்க ரெண்டு தான் தொலை வச்சீங்கன்னு சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னமான பஷரும் மிஸ்லுக்கும், நானும் உங்களை மாதிரி மனிதன் தான். அன்சா கமா தன்சவுன, நீங்க மறக்கிற மாதிரி எனக்கும் மறதி ஒண்ணு இருக்குது, மனிதன் என்றால் அவன் மறதியாளன் என்பதுல எந்த விதிவிலக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லி மீண்டும் ரெண்டு ரக்காத்து ரசூலுல்லாஹி தொலை வைக்கிறாங்க. அப்ப சட்டத்தில் நாம எதையாவது மறந்து விட்டால் அதில் விட்டதை பூர்த்தி செய்வதற்கு ஒரு வழிவகை மார்க்கம் சொல்லி கொடுத்திருக்குது. ஆனால் சில தவறுகளை செய்வோம், அது தவறுதலா செஞ்சிருப்போம், அது மார்க்கத்துல தடை செய்யப்பட்டதுன்னு தெரியாம நம்ம செஞ்சிருப்போம். செஞ்ச காரியத்திற்காக வேண்டி அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடுவோம்னு சொன்னா அதையெல்லாம் மன்னிக்கிறான். அது அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல சொல்றான், ரப்பனா எங்கள் இறைவா, லா துஆஹித்னா இன் நசீனா, இறைவா நாங்கள் மறந்து ஏதாவது தவறை செய்திருப்போமே ஆனால், திடீர்னு பேசிக்கிட்டே இருப்போம், யதார்த்தமா ஒரு கெட்ட வார்த்தை டக்குன்னு வந்துரும், ஒரு தவறுதலா வந்துரும். ஒரு இது கெட்ட வார்த்தை பேசுவது பாவம் என்று தெரியும், பேசிட்ட பிறகு ஆஹா பேசக்கூடாது இந்த வார்த்தை வந்துருச்சே, இப்படி இந்த மாதிரியாக ஒரு எடுத்து வந்து விட்டாலோ இந்த மாதிரி தவறுகள் செய்தால் எங்களை மன்னிப்பாயாக இறைவாண்டு அதற்கு ஒரு மன்னிப்பு வழங்குவதற்கான வாய்ப்பையும் இறைவன் நமக்கு அமைச்சு கொடுக்கிறான். மார்க்க விஷயத்துல பிரச்சனை இல்லைங்க, நமக்கு இஸ்லாம் ரொம்ப லேசாக்கப்பட்டதுனால மார்க்க விஷயத்துல பலதையும் நம்ம மறந்து விட்டால் அது மன்னிக்கப்பட்டுரும். சட்டங்கள்ல சிலதை மறந்து சிலதை விட்டால் அதை பூர்த்தி செய்யறதுக்கு வழிவகையும் நமக்கு சொல்லி கொடுத்துருச்சு. ஆனால் உலக விஷயத்துல நம்ம மறந்தா என்ன செய்யறது? இது பலரும் பாதிக்கப்படுவாங்களா இல்லையா? இப்ப நமக்கு ஒரு ஆள்கிட்ட வந்து பத்தாயிரம் கடன் வாங்கியிருக்கிறோம். கடன் வாங்கிட்டு ரெண்டு மாசம் கழிச்சு என்னங்க கடன் வாங்கி யார் நீங்க அப்படின்னு ஒண்ணு பாதிக்கப்பட்டுருவாங்க. அப்ப ஒரு உரிமை பிரச்சனையா இருக்கிறனால அதுல மறந்துடக்கூடாது. அப்ப அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அழகான பல வழிமுறைகளை சொல்லி தந்திருக்கிறாங்க. பொதுவாக ஞாபகமோடு நாம நினைவாற்றலோடு இருப்பதற்கான சில வழிமுறைகள்ல முதல் என்னன்னு சொன்னா, நாம வந்து நமக்கு சொந்தமான சில விஷயங்கள் இருக்கிறது, பிறரோடு தொடர்புடைய சில விஷயங்கள் இருக்கிறது. ஒருத்தட்ட கடன், வியாபாரம், அக்ரிமெண்ட், அல்லது அடுத்த ஆளுக்கு கொடுக்க வேண்டிய தான தர்மங்கள், வசியத்து, எதுவா இருந்தாலும் பிறரோடு தொடர்புடைய விஷயமா இருந்தால் நாம ஞாபகத்தோடு வைத்திருந்தாலும் அடுத்த ஆளுக்கு இது தெரியணும். இன்னாரு இன்னார்ட்ட கடன் வாங்கியிருக்கிறாரு, அல்லது இன்னார் இன்னார்ட்ட வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறாரு, அல்லது இன்னார் இன்னாருக்கு இவ்வளவு தர வேண்டியதா இருக்கிறாரு, அல்லது தரதா சொல்லி இருக்கிறாருன்னு அடுத்தவருக்கு தெரிகின்ற வகையை நம்ம ஏற்பாடு பண்ணிடணும். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த ஒரு முஸ்லிமும் வசியத்து செய்ய வேண்டிய ஒன்றை வந்து எழுதி வைக்காமல் அவனுடைய இரண்டு இரவுகள் கழிந்து விடக்கூடாது, ரெண்டு நாள் தாண்டிடக்கூடாது. நாம வந்து எதையாவது ஒரு முடிவெடுத்திருக்கிறோம், யாருக்காவது இவ்வளவு ரூபா தரலாம், நம்முடைய சொத்துல இருந்து இவ்வளவு தரலாம் என்று யோசித்து வைத்திருந்தால் நம்ம அதை என்ன செஞ்சிடணும், எழுதி வச்சுக்கணும். நம்ம மரணம் எப்ப வேணாலும் வரலாம். மரணம் வந்ததற்கு பிறகு இவர் என்ன எழுதி வச்சிருக்கிறான்னு எதையாவது தேடும் போது இது இருக்கணும். இன்னாருக்கு கடன் தர வேண்டி இருந்துச்சு, இன்னாருக்கு வந்து கடன் வாங்க வேண்டி இருந்துச்சு, இன்னார்கிட்ட வந்து இவ்வளவு வசியத்து செஞ்சிருக்கிறோம் என்றெல்லாம் சில விவரங்கள் அந்த நோட்டு புத்தகத்துல எழுதுற மாதிரி எழுத்துப்பூர்வமாக வைத்துக் கொண்டால் அது நாளைக்கு நம்மளே மறந்துட்டால் என்ன செய்யும், அது எடுத்து நமக்கு காட்டிடும்.
அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. அதே மாதிரி இன்னொரு ஆள்கிட்ட நம்ம கடன் கொடுக்கல் வாங்கல் நடத்தும் பொழுது அதையும் அல்லாஹ்வே என்ன சொல்லித்தரான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, இதா ததாயன்தும் பி தைனின் இலா அஜலி முஸம்மா, குறிப்பிட்ட தவணை வரைக்கும் ஒரு கடன் வாங்கி தருவதாக நீங்கள் கடன் பெற்றுக் கொள்வீர்களானால் ஃபக்துபூஹு, அதை எழுதி கொள்ளுங்கிறான். நமக்குள்ள என்னங்க, நீங்களும் முஸ்லீம் நானும் முஸ்லீம், எதுக்குங்க எழுதணும்? இப்படி பேசக்கூடாது, எழுதணும். ஏன்னா அவனும் மறக்கலாம் இவனும் மறக்கலாம், ரெண்டு பேரும் மறதியாளன். அதே நேரத்துல எழுதுற பொழுதும் கூட எழுதலன்னு வைங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு பதிலா ஆயிரம் ரூபாய் கூட இவர் நினைச்சுக்குவார், இல்லைங்க தப்பா எழுதிட்டீங்க பத்தாயிரம் தாங்க கொடுத்தாம்பா, இல்ல நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன் அவன் பிரச்சனை பண்ணுவான். அப்ப அதற்கு சாட்சியாளர் இருக்கணும். சாட்சியாளர் எதுக்கு? ஒரு ஆள் மறந்தாலும் இன்னொரு ஆள் எடுத்து கொடுக்கறதுக்கு தான் சாட்சியாளர். அப்ப மறதி இல்லாத அளவிற்கு நினைவாற்றலோடு இந்த உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு இஸ்லாம் பல வழிவகை செய்யற மாதிரி இன்னொருவர் தொடர்புடைய விஷயத்துல நாம எழுதி வைத்துக் கொள்வோமே ஆனால் அது நமக்கு மறக்காது. இன்னொன்று, நம்ம தொடர்பான விஷயம், பல்வேறு உலக விஷயங்களை அறிந்து கொள்வது, நம்முடைய வேலையின் விஷயங்கள், நம்மளுடைய ஆபீஸ் விஷயங்கள், நம்முடைய குடும்ப விஷயங்கள், இதை நாம மனப்பாடத்தோடு அது நம்முடைய நினைவாற்றலோடு வைத்துக் கொள்வதற்கு பல வழிமுறைகள் இருக்கிறது. அதுக்கு என்ன செய்யணும், நம்மள்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்றாங்கன்னு சொன்னா, இந்தாப்பா இந்த மாதிரி இந்த காரியத்தை செய் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொன்னாலும் சரி, நாம ஒரு விஷயத்தை கிரகிக்கிறதா இருந்தாலும் சரி, பொதுவா வந்து இது இந்த நினைவாற்றல் யாருக்கு ரொம்ப முக்கியப்படும்னு கேட்டா, நம்ம பெரிய நிலையில் குடும்பஸ்தர்களாக இருப்பவர்களை விட மாணவர் பருவத்தில் அதிகமாக முக்கிய தேவைப்படும். ஏன்னா இந்திய அரசாங்கத்தினுடைய பாடத்திட்டத்தை எப்படி பாக்குறாங்கன்னா, மூணு மணி நேரத்துல அவன் எதையெல்லாம் மனப்பாடம் செய்து வைத்து அதை எழுதியிருக்கிறானோ அதை வச்சுதான் அவனுடைய நினைவாற்றலையும் அவனுடைய திறமையும் மதிப்பிடக்கூடியதா இருக்குது. அப்ப ஒரு வருட காலம் அதை எவ்வளவு உள்ளத்துல ஏத்தி வச்சிருக்கிறான், சிந்தனையில பதிவு பண்ணி வச்சிருக்கிறான் பார்த்து தான் மார்க்கு தந்து அவன் திறமைக்கு மதிப்பு போடுறாங்க. இவன் எவ்வளவு புரிஞ்சானா இல்லையா, அது வகை பிராக்டிக்கல்ல செய்வானா, அதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. எவ்வளவு மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறான்னு பாக்குறதுனால இந்த மனநத்தன்மை தன்மை ரொம்ப முக்கியமா இருக்குது மாணவர் பருவத்துக்கு. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க மறதியாளர்களாக இருக்கிறதையும் பார்க்கிறோம். என்ன காரணம்னு கேட்டா, எந்த விஷயத்தை நாம கற்க வேண்டுமோ கிரகிக்க வேண்டுமோ அந்த விஷயத்தை விட்டு வேறு ஒரு கவனத்தில் நம்ம ஆர்வம் காட்டி விட்டோம் என்றால், வேறு ஒரு துறையில ஆர்வம் காட்டுறோம்னா கண்டிப்பா மறக்கத்தான் செய்வோம். இது மாணவர்களுக்கே உள்ள இது மைனஸ். மாணவ மாணவிகள்கிட்ட வந்து ஏதோ ஒரு வேற ஒரு கவனம் சிதறல் இருக்குதுன்னு அர்த்தம். நம்ம அதுக்கு தான் அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். இவன் விளையாட்டுல ரொம்ப அக்கறை காட்டுறான், ஒரு டென்னிஸ் விளையாட்டுல அது அக்கறை காட்டுறான், அல்லது இவன் ஒரு டிராயிங்ல அக்கறை காட்டுறான், அல்லது இவன் வந்து கணக்குல நல்லா சிந்திக்கிறான், மற்ற பாடங்களை கோட்டை விடுறான், இப்ப அது அந்த துறையில அவனை செம்மைப்படுத்துவோம், அதை கஷ்டப்படுத்தி விட்டுறாம இருப்போம் என்று அவனுடைய திறமைக்கு ஏற்றவாறு வழிவகை செய்துட்டு போறதுதான் நமக்கு இப்போ ஒரு உருப்படியான ஒரு வேலையா போகும். இல்லைன்னு வைங்க, அவன் இருக்கிறதையும் கோட்டை விட்டு போயிருவான். இது ஒண்ணு.
அப்படி இல்லாத பட்சத்துல அவன் எந்த தவறான கவனத்தின் பக்கம் திரும்பி இருக்கிறானோ அதுல இருந்து அவனை திசை திருப்ப முயற்சி பண்ணணும். அறிவுரைகளை கூறி, புத்துமதி சொல்லி, அவனுக்கு இந்த எதிர்காலத்தை பத்தி எடுத்து சொல்லி, தன்னுடைய குடும்ப சூழலை புரிய வச்சு, அவனை நல்ல முறையில தன்னுடைய பெற்றோர்கள் அன்போடு பண்போடு நல்ல கனிவோடு அவனை அரவணைச்சு, கொஞ்சம் இருக்கிறது மூணு மாசம் தாப்பா நல்லா படிச்சு குடும்பத்தை மானத்தை காப்பாத்தி நல்லா படிச்சுட்டு பாஸ் பண்ணிரு, எதையாவது சொல்லி அவனை ரெடி பண்ணி விட்டுறணும். இதுதான் அவனுக்கு தேவையானது. நம்ம பொதுவாக இந்த படிப்பு துறையை தாண்டி வந்தவர்களும் சரி, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுடைய நிலையில மறதி வருவதற்கு காரணம் என்னன்னா, நாம வந்து எதையும் சிந்திச்சு ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஏதாவது ஒரு பேப்பர் படிக்கிறோம், தினமும் பேப்பர் படிக்கிறோம், எத்தனையோ விஷயங்கள் மறந்துது. என்ன காரணம்? படிக்கத்தான் செய்யறோம், சிந்திக்கல. அதை ஃபர்ஸ்டே இது ஒரு செய்தியை படிக்கும் பொழுதும் ஒருவர் சொல்வதை கேட்கும் பொழுதும் என்ன செய்யணும்? அதை புரியணும். புரிந்தால்தான் மறக்காது. ஃபர்ஸ்ட் புரியணும். இது ஒரு முதன்மையான செய்தி சொல்றாங்க, சாதாரண செய்தி சொல்லல அப்படின்னு முதன்மையா மண்டைக்கு ஏத்தணும். இது முதன்மையா முக்கியமான ஒரு செய்தி என்று ஃபர்ஸ்ட் மண்டையில ஏத்தி வைத்துக் கொள்ளணும். நன்கு புரிந்துவிட்டு அதுக்கப்புறம் மீண்டும் உரு போடணும். இப்ப என்னெல்லாம் சொன்னாங்க, எதை பற்றி சொன்னாங்க, எந்த ஊரை பத்தி சொன்னாங்க என்று நம்ம மீண்டும் அதை படித்து சிந்திச்சு பார்க்கணும். அப்படியே மனசுல போய் பதிவிஞ்சிரும். இரண்டாவது முறை என்னன்னு கேட்டா, நாம ஒரு பெரிய துணி கடைக்கு போறோம். அதுல பாருங்க, சுடிதாருக்கு ஒரு தனி செக்ஷன் வச்சிருப்பான், பேண்ட்டுக்கு ஒரு தனி செக்ஷன் வச்சிருப்பான், ஷர்ட்டுக்கு ஒரு தனி செக்ஷன். எதுக்கு வச்சிருக்கிறான்? ஈஸியா போய் யாராருக்கு என்ன தேவையோ எடுத்துட்டு ஒரு காண்டி வச்சிருக்கிறான். ஒரு ஆபீஸ்ல அந்த மாதிரி தானே இலாக்கா ரீதியாக வைத்திருப்பான். பல மாவட்டத்துக்கும் பல தனித்தனி மாவட்டங்கள் இருக்கும். பொருளாதாரம் பொருளாதாரம் தனியா இருக்கும். இதெல்லாம் எதற்கென்றால் ஒரு போல்டர் போட்டு ஃபைலாக ஒரு செய்தியை இலகுவாக எடுப்பதற்கான வழிவகைகள் தான் அது. கம்ப்யூட்டர்ல கூட இப்ப பாருங்க, கம்ப்யூட்டர் வரலாறுனா வரலாறு தனியா இருக்கும், அதுல ஒரு தனி போல்டர் போட்டு அதுல சில ஃபைல்கள் இருக்கும். அப்படி கம்ப்யூட்டர்ல கூட ஒரு போல்டர் போட்டு வைத்துக் கொள்வதை சீக்கிரம் தேடி எடுக்கிறதுக்கு தான். ஒரு லைப்ரரியில பாக்குறோம், வரலாறு சம்பந்தமான புத்தகங்கள் அங்க இருக்கும், மொழி ரீதியான புத்தகங்கள் இங்க இருக்கும். இப்படி தனித்தனி துறைகளை பார்க்கும்போது நம்ம ஈஸியா போய் எடுத்துட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா இல்லையா? இதே மாதிரி நம்முடைய மண்டையில ஏத்தும் பொழுதும் நம்ம அப்படியே ஏத்தணும். இவர் வந்து வரலாறு தொடர்பா சொல்றாங்க, இவரை பத்தி சொல்றாங்க, இன்னாளுடைய ஊரை பத்தி சொல்றாங்க, இன்னாளுடைய இந்த ஆண்டை பத்தி சொல்றாங்க. நம்ம பலருடைய வரலாற்று சம்பவத்துல ஆண்டை மறந்துடுவோம், ஊரை மறந்துடுவோம், ஆளைய மறந்துடுவோம். என்ன காரணம்னா நம்ம முதன்மை முக்கியத்துவம் கொடுத்து ஏத்தாத ஒரு காரணமா இருக்கும். இன்னொன்னு, அதை போல்டர் போல்டரா நம்ம உள்ளத்துல பிரிச்சு வைக்கணும். இவர் சம்பந்தமா இது இது, இவர் இந்த ஊரு, இந்த ஊர்ல இந்த இந்த ஊரை பத்தி வேற ஒருத்தர் சொன்ன தகவல் இது, இந்த ஊரை பத்தி இன்னார் சொன்ன தகவல் இது என்று ஒரு ஊர் என்றால் அந்த ஊர் தொடர்பான என்னென்ன விஷயத்தை யாரெல்லாம் சொன்னாங்களோ அதையெல்லாம் தனியா வச்சுக்கிட்டோம்னு வைங்க, நாளைக்கு அந்த ஊர்ல நுழையும் போதே அந்த ஊரை பத்தி எல்லா செய்திகளையும் எடுத்து அப்படியே நமக்கு உள்ளத்துல கொண்டு வந்து காட்டிடும். அப்படியாக நம்ம உள்ளத்தை பிரிச்சு வைக்கணும். நம்ம சிந்தனையை ஒரு துறை ரீதியாக பிரிச்சு வச்சோம்னா எதுவுமே நமக்கு மறக்காது.
அதே மாதிரி இன்னொன்னு, நாம எந்த ஒன்றையும் மனப்பாடம் பண்ணிக் கொள்வதும் உள்ளத்துல ஏற்றிக்கொள்ளும் பொழுதும் நம்மளிடத்தில் இருக்க வேண்டிய முக்கியமான அம்சம் அந்த சூழ்நிலைகளை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். சூழ்நிலைகளை மனப்பாடம் பண்ணாலே அந்த பெரும்பான்மையான விஷயங்கள் மறக்காது. இப்போ உதாரணத்துக்கு சொல்றோம், ஏங்க சித்தேரில வந்து ஒரு இடம் வாங்கி போட்டுருங்க, அது என்னங்க சித்தேரி, அதாங்க போன வாரம் ஒரு ரயில்வே ஆக்சிடென்ட் ஆச்சு இல்லைங்க, அது ஓ அந்த இடமா அப்படின்ட்டு ஒரு இடத்தை பற்றி சொல்லும் பொழுது இன்னொரு சம்பவத்தை சொல்லும் போது அந்த இடத்தை பத்தி ஞாபகத்துக்கு வருவா இல்லையா? அது மாதிரி நாம ஒரு மரத்தை பத்தி பாக்குறோம்னா அந்த மரத்தோடு தொடர்புடைய வேற ஏதாவது அங்க இருக்குதா அதை பாத்துக்கணும். ஏங்க உங்களுக்கு அந்த அப்துல் காதர் தெரியுமா? எந்த அப்துல் காதர்? அதாங்க போன வாரம் வந்து அந்த பேரிஸ்ல நின்று இருந்தார்ல, அங்க கூட ரெண்டு டிராபிக் போலீஸ் நின்று இருந்தா இல்லைங்க, ஒரு பிரச்சனை கூட வந்துச்சு, ஆஹ் அந்த அப்துல் காதரா அப்படின்னு ஞாபகம் வந்துரும். ஒருத்தரை பற்றி சொல்லும் பொழுது அவருடைய சூழ்நிலையை சேர்த்து சொன்னோம்னா டக்குனு அவருக்கு புரியும்ல. நாம ஏன் புரியுதுன்னா அந்த சூழ்நிலையை நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறோம், அதனால புரியுது. அது மாதிரி நம்ம மறந்து கொள்ளாமல் இருப்பதற்கான இலகுவான வழிகள் இப்படி இருக்குது. நாம உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் பொழுதே அனைத்தையும் முக்கியமானதாக கருதி ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, நாம ஏற்றுக்கொள்ளும் பொழுதே இதை வந்து வகை பிரித்து இது இதுக்கு இந்த மாதிரி இருக்கு, இப்படி கேட்டா நம்ம இப்படி சொல்லணும், இந்த மாதிரி கேள்வி கேட்டா இப்படி பதில் சொல்லணும், அது மாதிரி நம்ம உள்ள ஏத்தி ஏத்தி வைத்துக் கொள்ளணும் அப்படின்னு நம்ம ஏற்றிக்கொள்ளணும். வளமையான விஷயத்தை ஏத்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. எது தினசரி நம்ம செய்வோமோ அது கரெக்டா மனப்பாடம் பண்ணி காலையில கரெக்டா மூணு இட்லி சாப்பிடணும், ரைட்டு, இதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. அது நம்ம என்னைக்காதான் சாப்பிடறோம்னு வைங்களேன், வளமையான விஷயம் யாருக்கும் மறக்க போறதே கிடையாது. அப்ப வளமையான விஷயத்தை விட்டுருங்க, புதுசாக கிரகிக்கிற விஷயமாக இருந்தால் நாம அதை வந்து ரிமைண்டர் போட்டு வச்சுக்கணும். அது போக பல சாதனங்கள், இப்ப நம்ம எழுத்துப்பூர்வமா வைத்துக் கொள்றது ஒரு வகை இருக்குது. ஒரு செல்போன் இருக்குது, செல்போன்லயே எதுக்கு ரிமைண்டர் வச்சுக்கிறான், நம்மளே மறந்துடுவோம். ஒரு அலாரம் வைக்கிறது அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்மளால எழ இயலாது என்பது வைக்கிறது. இந்த தேதி என்று இத்தனை மணிக்கு இந்த நிகழ்ச்சி இருக்கு, ஒண்ணு நோட்ல எழுதி வச்சுக்கணும், அல்லது நம்ம வந்து உள்ளத்துல போட்டு வச்சுக்கணும். திங்கக்கிழமை அங்க போகணும், செவ்வாய்க்கிழமை இங்க போகணும், புதன்கிழமை அங்க போகணும், வியாழக்கிழமை இங்க வந்துடணும், வெள்ளிக்கிழமை இந்த ஊருக்கு திரும்பி வந்து சனிக்கிழமை இங்க இருக்கணும் என்று நம்மளே உரு போட்டு வச்சிருந்தா ஓகே. அப்படி இல்லாட்டி என்ன செய்யணும், ஒரு ரிமைண்டர் வச்சுக்கணும் கையில. இந்த நம்ம எடுத்து எடுத்து காட்டி நாளைக்கு இந்த நிகழ்ச்சி இருக்குது, நாளைக்கு இந்த நிகழ்ச்சி இருக்கு, இத்தனை மணிக்கு இங்க போகணும்னு எடுத்து காட்டுற ஏற்பாடு நம்ம செஞ்சுக்கணும். மறதி இல்லாத அளவில் நம்மளை நினைவூட்டக்கூடிய பல அம்சங்கள் நம்ம திரட்டி கொள்ள வேண்டும். அதே மாதிரி இதையெல்லாம் தாண்டி நாம இந்த மறதிகள் விஷயத்துல ஒரு நம்ம உலக விஷயங்கள்ல வந்து இந்த மாதிரி திட்டங்களை பல விஷயங்களை மறந்துட்டோம்னா பல இழப்புகளுக்கு உள்ளாயிருவோம். நம்ம சொந்த காரியங்கள்ல ஏற்பட்ட நஷ்டங்கள் இருக்கு பாருங்க, துக்கமான மயங்கள், சில இழிவான சம்பவங்கள் வந்துச்சுன்னா அதை கண்டிப்பா அதை எழுதி வைத்துக் கொள்வதோ அதை மனப்பாடம் பண்ணி வைத்துக் கொள்வதோ அதை உரு போட்டுக் கொள்வதே கூடாது. அதை என்ன செய்யணும், அல்லாஹ் வந்து நம்ம வாழும்போது எவ்வளவோ கஷ்டத்தை கொடுப்பான், எவ்வளவோ கஷ்டத்தை கொடுக்கும்போது சோதிக்கிறக்காண்டி செஞ்சான், அவ்வளவுதான் விட்டுரு என்று டேக் it ஈஸியா போயிடணும். வாழ்க்கையில மனுஷன் தப்பே செஞ்சது இல்லையா, வாழ்க்கையில மனுஷன் வந்து இந்த மாதிரி நஷ்டமே அடைஞ்சது இல்லையா, அது மாதிரிதான் என்று அதை இலகுவாக பயன்படுத்தக்கூடியவர்களாகவும் மற்ற கிரகிக்க வேண்டிய விஷயங்களை ஆழமாக கிரகித்து புரிஞ்சு, சும்மா ஏற்குமாறா படிச்சுட்டு போகாம அதை புரிந்து கிரகித்து அதற்கு ஒரு நோட்டு போட்டு அதை சிந்திக்க வைத்து அதை போல்டர் வாரியா பிரிச்சு நம்முடைய உள்ளத்துல பதிவு செய்து கொண்டால் எந்த ஒன்றும் மறக்காது. அதுவும் அந்த விஷயங்களை கிரகிக்கும் பொழுதே அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அதை சுற்றி உள்ள சூழல்களையும் மனசுல வைத்துக் கொண்டால் நம்மளை எதுவும் மறக்கடிக்க செய்யாதுங்கிறதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் தாண்டி இன்னும் இருக்கிறது.
மறதியால் ஏற்பட்ட நோயின்னு ஒண்ணு இருக்குது. அல்சைமர்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் இருக்குது. அந்த நோய் வந்து ஒரு அறுபது வயசை தாண்டிய வயதான முதியவர்களுக்கு இந்த மறதிங்கிற நோயை ஏற்படும். அந்த நோய் ஏற்பட்டவர்களுக்கு ஒரு மூணாவது நிலை. நம்ம வந்து மறதியால் ஏற்பட்ட சில துக்கமான துக்கமான விஷயங்களை மறந்தா அல்ஹம்துலில்லாஹ் அருட்கொடை. முக்கியமான விஷயங்களை மறந்துட்டோம்னு சொன்னா மறக்காமல் இருப்பதற்கான ஏற்பாடு செய்யணும். அப்படி மறதி பிடித்தவர்கள் நம்மோடு இருப்பார்களே ஆனால் நம்ம எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டா, இவர்கள் வயோதிகத்துல இருப்பவர்கள் திட்டம் போட்டு வந்து என்ன செய்ய மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க. மறதிங்கிற ஒரு நோயே இருக்கும் அவங்களுக்கு. பெரும்பாலும் அறுபது வயசை தாண்டி விட்டால் ஒரு சிலருக்கு வரும், சிலருக்கு வராது. ஆனால் ரொம்ப அரிதாக ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுல சிலருக்கு வரும். இந்த அல்சைமர்ங்கிற நோயை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டா, இவங்க வந்து சர்வசாதாரண கணவன் பேர் என்ன மறந்துடுவாங்க, மகன் பேர் டக்குன்னு மறந்துடுவாங்க, எடுத்து சொல்லணும் உங்களுக்கு அந்த மாதிரி. ஏன்னா ஒரு எலும்பு எப்படி தேய்மானம் அடையுமோ அது மாதிரி மூளையும் கூட என்ன செய்யுது, தேய்மானம் அடையும் பொழுது மெமரி கொஞ்சம் ஞாபக சக்தி குறைஞ்சுக்கிட்டு வரும். குறைந்து வரும் பொழுது அந்த தேய்மானம் அடைகின்றதை மீண்டும் நினைவூட்டினாதான் புத்தி வரும். இப்போ ஒரு ஒரு வயசானவங்க இருப்பாங்க, அவங்க சொல்லுவாங்க, தண்ணி கேட்டு எத்தனை நேரம் ஆச்சு, தண்ணியை கொண்டு வரல, தண்ணி கொண்டு வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க தண்ணியை குடிச்சிட்டு வச்சிருப்பாங்க. பாருங்க, தண்ணி கேட்டு அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் தண்ணி கொண்டு வராம இருக்காங்க அப்படிம்பாங்க. அறிவில்ல, போய் சொல்ற, ஏமாத்திரியா, இப்பதான் ஒரு செம்பு கொண்டு வச்சேன் அப்படி சண்டை பிடிக்கூடாது. அவங்களுக்கு அந்த நோய் அது. அவங்க எனக்கு சொல்லவே இல்லைங்க அப்படின்றாங்க. ஏன் சொன்னதையும் மறக்கக்கூடிய ஒரு நோயில் இருப்பவர்களுக்கு நம்ம என்ன செய்யணும், உடன் இருப்பவர்கள் தான் அதை அனுசரித்து போகணும். இது நம்முடைய வீட்டுல பெரும்பாலும் வயோதிகர்கள்ல இந்த மாதிரியான சூழ்நிலை வரும். அவர்களோடு அனுசரிச்சு போகிறதா இருக்கு. ஏன்னா அவர்களுக்கு அது வந்து திட்டமிட்டு வரக்கூடியதே இல்லை, சாதாரண ஒரு மறதி தாங்கிறத புரிந்து கொண்டு அவர்களோடு இப்ப நடந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான ஒரு பலகீனத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருப்பது ஒரு வகையில் அது ஒரு நமக்கு நன்மையாகவும் இன்னொரு வகையில் நமக்கு ஒரு சோதனையாகவும் இருக்கிறது. அதை நாம நினைவாற்றலை தக்க பயன்படுத்தி கொண்டு நல்ல வழியில் இந்த ஒரு பண்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, வல்ல ரஹ்மான் நமக்கு ஏற்படுத்தக்கூடிய பல்வேறு பலகீனங்களை கூட நமக்கு பல நன்மைகளை அமைத்துக் கொடுப்பானாக. அதிலிருந்து ஏற்படுகின்ற சில துயரமான சம்பவங்களிலிருந்து நம்மை காக்க வேண்டும் என்று கூறி இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.